பாஜகவோட விஜய் போனால் விஜய் ரசிகர்கள் கண்டிப்பாக அவர் பின்னாடி போய் ஓட்டு போடுவாங்கன்னு தான் சொல்கிறேன்.
ம்.
ஆனால் அவர் இழக்கக்கூடிய ஓட்டு ஒரு பதிமூணு பதினாலு பர்சன்ட் மைனாரிட்டி ஓட்டை சுத்தமாக முதல்ல எடுத்தோன்னு இழப்பார்ல.
ம்ஹ்ம்.
இப்போ ஒரு தனியாக நின்னார்னா ஒரு பதிமூணு பர்சன்ட் மைனாரிட்டி ஓட்டு, ஒரு நாலஞ்சு பர்சன்ட் தலித் ஓட்டு எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக இழப்பார்ல அவர் பாஜகவோட போனார்னா.
பாஜக கூட்டணி. ஓகே. ம். ம், ம். ம்.
அப்போ அவருடைய ரசிகர்கள் அவருக்கு ஓட்டு போடுவாங்க. அது அது வந்து இதுவரையும் இருபது பர்சன்டா பதினஞ்சு பர்சன்டா பதினாலு பர்சன்டா பதிமூணு பர்சன்டா தெரியாது.
ம்.
அது வந்து பத்தாவும் இருக்கலாம், இருபதாவும் இருக்கலாம், அஞ்சாவும் இருக்கலாம், பதினஞ்சாவும் இருக்கலாம், நமக்கு தெரியாது.
ம். ம்.
ஆனால் அவர் இழக்க போகிற விஷயம் நமக்கு தெரியுது. அவர் பாஜக அணியில் போயிட்டாருன்னா இப்போ மைனாரிட்டி அவர் தனியாக நின்னார் வச்சுக்கோங்க, திமுகவுக்கு போகிற மைனாரிட்டி ஓட்டை ஒரு அஞ்சாறு பர்சன்ட் பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம், ம், ம்.
அவர் அப்படி போயிட்டார், பாஜக பக்கம் போயிட்டாருன்னா அந்த என்டையராக இதுவரையும் திமுக எப்படி பன்னெண்டு பர்சன்ட் பதிமூணு பர்சன்ட் வாங்கியிருந்தாங்க மைனாரிட்டி ஓட்டு, அதை அப்படியே லம்பா இந்த அணிக்கு திமுக அணிக்கு போயிடும்.
ம். ம். ம்.
அப்போ அதை இழப்பார்ல அவர்.
ம்.
அதுதான் நான் சொல்கிறேன், அந்த அந்த வாக்குகளை இழப்பார் அவர் ஆக்சுவலாக.
ம். ம். ம்.
அப்போது தாவேக்கால இருக்கிற பல பேரே கூட அவரோட ரசிகர்களே கூட பாஜக கூட்டணியை விரும்பாதவங்க கூட நிறைய பேர் இருக்கலாம், சொல்ல முடியாது.
ம்.
அந்த மாதிரி ஆட்கள்லாம் போடாம போடாத இருக்கலாம், சொல்ல முடியாது.
ம். இல்ல திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில நாங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்திருக்கோம். அதாவது உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல. அரசியல் களத்துல வரும்போது தேர்தல் நேரத்துல என்ன மாதிரியான வார்த்தை ஜாலத்தை எல்லாம் பயன்படுத்தி மக்களை வந்து கவரக்கூடிய தலைவர்கள் தான் எல்லாருமே.
எல்லாம் சொல்லலாம்.
விஜய் அவர்களுக்கு அரசியல் தெரியாது தெரியாதுன்னு எல்லாரும் சொல்றாங்க.
இல்லை நான் அப்படி சொல்லுவேன்
ஆனா அரசியல் தெரியாத மாதிரி தெரியல. இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு அதை அவங்க டேக்கிள் பண்ணி வர்றதை பார்த்தா ஏதோ தேர்ந்த அரசியல்வாதி போல அவங்க ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை அதாவது பாயிண்ட் என்னென்னா வந்து அவங்க இந்த சம்பவத்துக்கு அப்புறம் வந்து அவங்க ஓடி ஒளிஞ்சிட்டாங்க.
ஆ. ம்.
ரெண்டு நாள் வந்து அந்த ஆஸ்பத்திரி பக்கமே யாரும் காணுமே.
ம். இல்ல அந்த அது மை தன் மேல எந்த குற்றச்சாட்டும் வராம ஹேண்டில் பண்ணி கொண்டு போறத.
இல்லை இல்லை இங்கே என்ன நிலைமைன்னா அவங்க மேலே யாரும் அவங்க அவங்க மேலே அவங்க ரசிகர்கள் யாரும் குற்றச்சாட்டு சொல்ல விரும்பலை.
ஆ. ம்.
ஏன்னா எல்லாருமே தானாகவே வாலண்டியராக விஜயை பார்க்க வந்தாங்க. இந்த மாதிரி ஒரு விபத்தில் மாட்டின்ட்டாங்க. நான் சதின்றதெல்லாம் அந்த ஆஸ்பெக்ட்டுக்கே போகல. அது தவெக சொல்கிற ஒரு விஷயமா இருக்குது.
ம். ம்.
இல்லை அதை மீறி பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவருடைய அரசியலுக்காக சொல்கிற விஷயமா இருக்குது.